இன்றைக்கி ஒரு ஆண் வந்து தனது மனைவியை தனக்காக தக்க வைத்துக் கொள்வதற்காக என்ன பண்ணுறான்? நிறைய பணம் சம்பாதிக்கிறான், ஆடம்பரமான வாழ்க்கையை உருவாக்குகிறான். இதெல்லாம் பார்த்து எவ்வளோ சம்பளம் அப்படின்னு ஒரு பெண் கேட்குறா. உனக்கு எவ்வளோ வருமானம் அப்படின்னு கேட்குறா. நீ என்ன வேலை செய்கிற அப்படின்னு கேட்டு, என்னென்ன பொருட்கள்லாம் வச்சுருக்க, அது வச்சுருக்கியா, டிவிலாம் வச்சுருக்கியா அப்படின்னு கேட்குறா. இந்த மாதிரி ஒரு ஆண் வந்து தனது மனைவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஆடம்பரத்தை நோக்கி ஓடுகிறான். ஆடம்பரமான வசதிகள், நிறைய பணம், பதவி, அந்தஸ்து, சொசைட்டியில் மரியாதை, நீ என்ன தொழில் செய்கிற, நான் ஒரு டாக்டர், இன்ஜினியர்னால் வேல்யூ அதிகம், நிறைய வருமானம் வரும். இப்படி இது எல்லாமே இன்றைக்கி ஒரு மனைவியை ஒரு ஆண் தக்க வைத்துக் கொள்வதற்கு காரணமாக இருக்குது. ஒரு காரணிகளாக இதை நம்புகிறான், இதைத்தான் நம்புகிறான் ஒரு ஆண் வந்து. அதனால தான் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அதுபோல் ஒரு பெண்ணும் அப்படி தான். நல்ல ஒரு டாக்டரை மணக்கணும்னா இவ்வளோ ஒரு டாக்டராக இருக்கணும், அல்ல அட்லீஸ்ட் ஒரு நர்ஸாவது இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு பெண்ணு என்ன பண்ணுறா, தனக்கு ஒரு தகுதியான கணவன், பொருத்தமான ஒரு கணவன், அப்போ அவனுக்காக இவ எதை நம்புகிறா? இந்த மாதிரி விஷயத்தை தான். நல்லா கஷ்டப்பட்டு படிக்கிறா, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறா. இந்த மாதிரியான ஒரு அது மாதிரி குடும்ப பாரம்பரியம், உங்கள் குடும்பம் என்ன, எப்படிப்பட்ட குடும்பம் அப்படின்னு பார்ப்பாங்களோ, அந்த குடும்பமே என்ன பண்ணுது, இந்த மாதிரியான ஒரு உறவுகளை தக்க வைப்பதற்காக, திருமண உறவுகளில் கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் ஒருவர் தக்க வைப்பதற்காக தலைமுறை தலைமுறையாக கூட உழைக்கிறாங்க. சரிப்பா, பணமே இல்லைன்னா இந்த உலகத்தில் இனிமேல் பணமே கிடையாது அப்படிங்கும்போது இந்த பள்ளிக்கூடம் எதுவுமே கிடையாது, எல்லாரும் இந்த காடுகளில் வாழ்கிற ஆதிவாசிகளைப் போல் வாழ்கிறார்கள், இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறாங்க, குடிசையில் வாழ்கிறாங்க, நடந்து போகிறாங்க, ஓடுறாங்க, உழைக்கிறாங்க விவசாய நிலத்தில். அப்படி ஒரு எளிமையான வாழ்க்கையில் ஒரு கணவன் தனது மனைவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதை நம்புவான்? சுதந்திரமாக இருக்காங்க, யாரையும் யாரையும் அடிமைப்படுத்தாத ஒரு வாழ்க்கை முறையில் ஒரு கணவன் தனது மனைவியை தனக்கு சொந்தமாக தக்க வைப்பதற்காக அவன் எதை நம்புவான்? அதுபோல் ஒரு மனைவி தனது கணவனை தனக்கு சொந்தமாக எப்போதும் தக்க வைப்பதற்காக எதை நம்புவாள்? இப்போ வந்து பிரிவதற்கான சுதந்திரமும் இருக்குது, பிடிக்கலன்னா பிரிஞ்சிடலாம்ப்பா. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் ஒரு மனைவி கணவன் இருவரும் தனக்கு சொந்தமானவர்களை, தனக்கு பிடித்த தன்னுடைய கணவனை தன்னுடைய மனைவியை எப்படி தக்க வச்சுப்பாங்க அப்படின்னா, பேசுவதன் மூலமாக. நிறைய பேசணும். இன்றைக்கி பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு கணவன் வந்து மனைவிட்ட பேசணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஒரு மனைவி தனது கணவன்கிட்ட பேசணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா அதற்கு ஈடாக தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு கணவன் ஒரு டாக்டர், இன்ஜினியரு, நான் பெரிய பணக்காரன், வக்கீல் அப்படின்னு சொல்லிட்டு அதை காமிக்கிறான். ஒரு மனைவிக்கிட்ட பாரு நான் யாருங்கிறத காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி இப்போ கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி தான் தனது மனைவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு ஆண் நோக்கி ஓடுறான். அதுபோல் ஒரு கணவனை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவளும் என்ன பண்ணுறா, டாக்டரோ இன்ஜினியரோ நர்ஸோ அந்த மாதிரி திசையை நோக்கி ஓடுறாங்க. இதை காட்டி தான் அவங்க தக்க வைக்கிறாங்க. வேலைக்கே போகலன்னா, ஒரு ஆண் வேலைக்கே போகலன்னா ஒரு பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுவா. நீ உனக்கு ஒன்றுமே இல்லை, பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படி. அப்போ பணத்தை காட்டி தான் இன்றைக்கி தக்க வைக்கிறாங்க. உறவுகளை தக்க வைப்பதற்கு பணத்தை சம்பாதிக்க ஓடுகிறார்கள். பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் பணமே இல்லைன்னா, இந்த உலகத்தில் பணமே இல்லைப்பா, பணம் என்கிற நடைமுறை ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ 2040க்கு அப்புறம் அதான் வரப்போகுது. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறாங்க, குடிசையில் வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது எதை காட்டி தக்க வைப்பார்கள் தனது மனைவியை தனக்கு சொந்தமாக? அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, பேசுவாங்க. பேசுறது நல்லா பேசுனா பேச்சுக்கு அடிமையாயிடுவாங்க. சில இப்போ மனைவிகள் வந்து தனது கணவன் நல்லா சுவாரஸ்யமாக பேசுவான் அப்படிங்கும்போது அதுக்கே அடிமையாகி ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதுபோல் என் மனைவியும் என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க, நல்லா ஜோக்காக நல்லா பேசுவாங்க அப்படிங்கும்போது அந்த மனைவிக்கு கணவன் அடிமையாயிடுவாங்க. அப்போ இனிமேல் வந்து 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆகும்போது பேசுவதைத்தான் நம்புவார்கள். பேசுவது, பாடுவது, கதை சொல்வது, ஆடுவது, நடனமாடுவது, பாட்டு பாடுவது, இந்த மாதிரி உதவி செய்வது, நல்ல உடலுறவில் தாம்பத்தியத்தில் சிறப்பாக ஈடுபடுவது, இனிமேல் இதைத்தான் நம்ப போகிறாங்க. இதை வைத்து தான் கணவன் மனைவி இருவரும் தங்கள் உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக இதைத்தான் நம்புவார்கள். அப்படி இருக்கும்போது இது மட்டும் சாதாரணமாக வந்துருமா? நீ சும்மா சாதாரணமாக பேச முடியாது. இது மூளையோட செயல்பாடு. நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது மூளையோட செயல்பாடு. அந்த மூளை வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். நீ பேசணுங்கிற விஷயத்தை எடுத்து எடுத்து கொடுக்கணும். பேசுவதற்கு ஆர்வமாக இருக்கணும். அப்போ அதற்கு என்ன தேவை? நீ சரியான உணவை சாப்பிடணும். நீ கண்ட கண்ட உணவை சாப்பிட்டேன்னா உனக்கு பேச்சே வராது, உனக்கு கற்பனை திறனே இருக்காது. உதாரணத்துக்கு நீ அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிட்டேன்னா உனக்கு கற்பனை திறனே இருக்காது. இன்றைக்கி நாம் வந்து கணவன் மனைவி இருவரும் பேசுகிறதே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசாமல் கூட வாழ்கிறாங்க. காரணம், இந்த அரிசி உணவுகளை சாப்பிட்டாக்கா உனக்கு வந்து இந்த அன்பு சார்ந்த பேச்சுங்கிறதே வராது. சண்டை வேணால் போட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து முன்னாடி சண்டை போட்டாங்க, இப்போ சண்டை போடாமல் இருக்காங்க. ஆனால் நேசிக்க முடியல. அரிசி உணவுகளை சாப்பிட்டாக்கா அவனுக்கு நேசிக்க முடியாது, கற்பனை திறன் இருக்காது, பாடுகிற அந்த கற்பனை திறன் இருக்காது, நடனம் ஆடுகிற கற்பனை திறன் இருக்காது. அதனால் கூச்சம். ஏன் வந்து பாடுவதற்கு கூச்சப்படுறாங்கன்னா பாட தெரியல, அதனால் கூச்சப்படுறாங்க. ஏன் நடனம் ஆடுவதற்கு நிறைய பேர் கூச்சப்படுறாங்க? நடனம் ஆட தெரியல, அதனால் கூச்சப்படுறாங்க. பேசுவதற்கே கூச்சப்படுறாங்க, ஏன்னா பேச தெரியல. காரணம் என்ன இது அப்படின்னு பார்த்தா அதற்கு காரணம் இந்த உணவு தான், அரிசி உணவு. அதனால தான் பேச தெரியலைங்கிறனால தான் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க. ஏன் பள்ளிக்கூடத்தில் போய் நடனம் கற்றுக்கிறீங்க அல்லது பாட கற்றுக்கிறீங்க? உங்களுக்கு இயற்கையாக பாட தெரியல, இயற்கையாக பேச தெரியல. அதனால தான் பேச தெரிலங்கிறனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அறிவுங்கிறது உங்களுக்கு வரமாட்டேங்குது. இந்த உணவை சாப்பிட்டாலே உங்களுக்கு அறிவே வராது, இயற்கையான அறிவு வராது. அதனால தான் செயற்கையான அறிவை பெறுவதற்காக பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க. பள்ளிக்கூடத்துக்கு போய் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் பாடம் நடத்தி அப்படி செயற்கையான அறிவை நீங்கள் உங்கள் தலையில் ஏற்றிக்கொள்கிறீர்கள். இயற்கையான அறிவை இதை தடை செய்துவிடும். அப்போ புத்தகமே இல்லைன்னா, பள்ளிக்கூடமே இல்லைன்னா அப்போ உங்களை நீங்கள் பேசவே மாட்டீங்க. பேசுவதற்கு நீங்கள் ஒரு பழங்குடியினர்கள் பாருங்கள், நீங்கள் இன்றைக்கி பழங்குடியினர் அவங்களும் இந்த மாதிரி அரிசி உணவுகளை சாப்பிட்றாங்க. காடுகளில் வாழ்கிற பழங்குடியினர் இருக்காங்களே, நிறைய பேர்கிட்ட வந்து மொழியே இல்லை, டக் டக் டிக் டிக்குங்கிறாங்க. பேசுனா டக் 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 டிக் டிக் அப்படின்னு சத்தத்தை எழுப்பி எதை பேசிக்கிறாங்க. காரணம் மொழியே அழிஞ்சு போச்சு. காரணம் என்னென்னா அவங்க பேசணுங்கிற ஆர்வமே அவங்களுக்கு இல்லை. வேறு ஏதாவது பேசணும் சத்தம் போடணுங்கிறதுக்காக இப்போ அந்த மொழியே அழிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு மோசமான உணவு தான் எது அப்படின்னா இந்த அரிசி உணவுகள். அவங்க என்ன சாப்பிடுவாங்க? இப்போ ஆப்பிரிக்க பழங்குடி மக்கள் அரிசி சாப்பிடலாம். அவங்க காடுகளில் வாழ்ந்தாலும் அரிசி சாப்பிடலாம், அல்லது ஏதாவது தானியங்களை, அந்த தானியங்கள் வந்து மனிதர்களை வந்து அடிமைப்படுத்தும்.
ஒரு மூளையை வேலை செய்ய விடாது, அறிவு குருடர்களாக மாற்றிவிடும். அப்பேற்பட்ட உணவு தான் இந்த அரிசி உணவுகள் எல்லாம். அப்படி மாறும்போது தான் நாம் சின்ன வயசுலேருந்து அதானே சாப்பிட்டோம், நம்மகிட்ட அறிவு இல்லையானா அதனால தான் உங்களை பள்ளிக்கூடத்தில் போய் சேர்க்குறாங்க. உங்களுக்கு இயற்கையான அறிவு வருவதில்லை, வராது. அதனால தான் பள்ளிக்கூடத்தில் போய் அவங்க புத்தகம், ஒரு ஆசிரியர் உங்களுக்கு பாடம் நடத்துகிறார், பல ஆசிரியர்கள் சேர்ந்து உங்களுக்கு பாடம் நடத்தி அறிவை உங்கள் தலையில் ஏற்றுகிறார். செயற்கையான அறிவு இது, செயற்கையான அறிவு. காரணம் என்னென்னா இயற்கையில் உங்களுக்கு அறிவு வரமாட்டேங்குது. அதனால தான் வந்து காரணம், அதற்கு காரணம் இந்த உணவுகள் தான் காரணம். இப்போ எதிர்காலத்தில் உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக மனிதர்கள் பேசுவதைத்தான் நம்புவார்கள். அப்படிங்கும்போது நம்ம பேச தெரியணும், இயற்கையாகவே பேச தெரியணும். 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோட இணைந்த மனித வாழ்க்கையில் எல்லாம் குடிசையில் வாழ போகிறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு நல்லா பேச தெரியணும். அங்கெல்லாம் பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, எழுத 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 படிக்க நாமளே கற்றுக்கணும். அதுபோல் நம்ம இயற்கையாகவே பேச தெரியணும். அங்கே புத்தகங்களே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து மற்றவங்கள்ட்ட பேசணும், கற்பனை வளம், கதைகள் சொல்லணும், அறிவுபூர்வமாக பேசணும் அப்படின்னா அதற்கு தடையாக இருக்கிற உணவுகளை சாப்பிடவே கூடாது. தடையாக இருக்கிற உணவு எது? அந்த அரிசி உணவு, கோதுமை, இதெல்லாம் வந்து பேசுவதற்கு தடையாக இருக்கக்கூடிய உணவுகள், பேசுவதை தடுக்கக்கூடிய உணவுகள். அதனால் வந்து இந்த உணவுகளை சாப்பிட்டிங்கன்னா எப்படி நமக்கு அறிவே வேலை செய்யாது, இயற்கையான அறிவே வராது. நம்ம இன்றைக்கி பள்ளிக்கூடம் இருக்கிறனால பள்ளிக்கூடத்தில் போய் செயற்கையான அறிவை நம்ம தலையில் பல வருடம் கஷ்டப்பட்டு பயிற்சி எடுத்து நம்ம தலையில் ஏற்படுத்திக்கிறோம். 2040 அப்புறம் பள்ளிக்கூடமே கிடையாது, பணம் என்கிற நடைமுறையே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கே போகலை அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அப்போவும் சோறு சாப்பிட்றீங்க, கோதுமை உணவுகளை சாப்பிடுகிறீர்கள் என்றால் என்ன நடக்கும்? நீங்கள் உங்களுக்கு பேச்சே வராது, மொழியே அழிஞ்சு போயிடும், மொழி அழிந்து போய்விடும். அப்போ வந்து ஆப்பிரிக்க பழங்குடியினர் பேசுகிற மாதிரி டக் டக் டிக் டிக்குன்னு தான் பேசணும். டிக் டிக் டக் டக் டிக் டிக் ட்ரொட் ட்ரொட் இப்படி தான் பேசுவாங்க அவங்க. இந்த மாதிரி மொழி அழிஞ்சு போச்சு. காரணம் தானியங்களை சாப்பிட்டதால் தான். தானியங்களில் அந்த உப்பு கலந்து சாப்பிட்டனால தான் நமக்கு வந்து இந்த கற்பனை திறன், மூளையே வேலை செய்யாது, உடம்பே வேலை செய்யாது. அதனால தானே ஒரு 40 வயசுக்கு அப்புறம் சுகர் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? உறுப்புகள் செயலிழக்குதுன்னு அர்த்தம். அதுபோல் அந்த செயலிழப்பு 40 வயசுல தான் வருது அப்படின்னு அர்த்தம் இல்லை, சின்ன வயசுலேயே வந்துடும். சின்ன வயசுலேயே நீங்கள் இட்லி சாப்பிட்றீங்க, பூரி சாப்பிட்றீங்க, சின்ன வயசுலேயே உங்களுக்கு அந்த செயலிழப்பு ஆரம்பிச்சிடும். அது 40 வயசில் முழுமை அடைகிறது, முற்றி போகிறது. அந்த மாதிரி மூளையும் செயலிழக்கிறது. அதான் மூட நம்பிக்கை. உண்மைகளை புரிந்து கொள்ள முடியவில்லை, உண்மைகளை பேச முடியவில்லை. மூளை தனது கட்டுப்பாட்டில் உள்ள வாயை வைத்து உண்மைகளை பேச முடியவில்லை. அதனால தான் என்ன அது அறிவு குறைபாடு, அறிவு குருடு ஏற்படுகிறது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், புத்தகத்தில் உள்ள செயற்கையான அறிவை நம்ம தலையில் புகுத்திக் கொள்கிறோம். பள்ளிக்கூடத்தின் மூலமாக செயற்கையான அறிவு நம்ம தலையில், செயற்கை சுவாசம் மாதிரி இது. அதனால் எதிர்காலத்தில் இந்த பள்ளிக்கூடமே இல்லை, உங்களுக்கு செயற்கையாக கற்பிப்பதற்கு ஆசிரியர்களே இருக்க மாட்டாங்க, பணமே இருக்காது. 2040க்கு அப்புறம் படிப்படியாக பணமே இருக்காது. அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பேசுவதற்கு தடையாக பேசுவது தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே சொத்து. உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக, உறவுகளை தமக்கு சொந்தமாக வைத்துக் கொள்வதற்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, அன்பாக பேசணும், அறிவாக பேசணும், கற்பனை வளத்தோடு பேசணும், நல்லா பாட்டு பாடணும், கதைகள் சொல்லணும், சிரிக்க சிரிக்க பேசணும், ஜோக் அடிக்கணும். இந்த பேசுவதை நம்பி தான் எதிர்கால மனித உறவுமுறை இருக்கிறது. இந்த காலத்தில் நம்ம பணத்தை நம்பி இருக்கோம். பணத்தை சம்பாதிச்சிட்டா அது பின்னாடி உறவுகள் வரும். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, பணத்தை பார்த்து வருவாங்க. எதிர்காலத்தை பணத்தை பார்த்து வர மாட்டாங்க. அப்புறம் எதை பார்த்து வருவாங்க அப்படின்னா, நீ எவ்வளோ பேசுகிற, அதே நேரத்தில் அப்போ உழைக்கவே மாட்டாங்களா? உணவுக்கு என்ன பண்ணுவாங்க? அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ணுவார்கள். மற்றவங்களுக்கெல்லாம் நீ அதை பகிர்ந்து கொடுக்கலாமே தவிர மற்றவங்கள உட்கார வச்சு உழைக்கணுங்கிற அவசியம் எதிர்காலத்தில் வராது. எல்லாருமே உழைப்பாங்க. எல்லாருமே எனக்கு தேவை, அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வார்கள். அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களை நம்பி யாருமே இல்லை அப்படிங்கும்போது, ஒரு கணவன் மனைவியை நம்பி இல்லை, மனைவி கணவனுடைய உழைப்பை நம்பி இல்லை அப்படிங்கும்போது, அந்த கணவன் மனைவி இருவரும் எதை அடிப்படையாக கொண்டு ஒன்றாக வாழ்வார்கள் அப்படின்னா, அந்த பேசுவதை நம்புவார்கள். என் மனைவியை நான் பேசினா அவள் நல்லா கேட்பா, அவள் பேசினா நான் நல்லா கேட்பேன், அவளும் நல்லா பேசுவா, அறிவுபூர்வமாக பேசுவா, ஜோக் அடிப்பா, நல்லா பாட்டு பாடுவா, நானும் பாட்டு பாடுவேன். இந்த மாதிரி இதற்கு என்ன தேவை? கற்பனை வளம் தேவை. மூளை ஆரோக்கியமாக செயல்பட வேண்டும். அதற்கு ஏற்ற உணவுகளை சாப்பிடணும். நீ வந்து அரிசி கோதுமை உணவுகளெல்லாம் சாப்பிட்டா, கேழ்வரகு இதெல்லாம் சாப்பிட்டேன்னா என்ன ஆகும்? உன் மூளை வேலை செய்யாது, உனக்கு கற்பனை திறனே இருக்காது, பேசவே தெரியாது, உனக்கு பேசவே வராது, அறிவுங்கிறது உனக்கு வரவே வராது. அப்போ என்ன ஆகும்? ஒரு கணவன் மனைவி பேசிக்கவே முடியாது. அப்போ டிக் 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 இப்படி பார்த்து சிரிச்சிக்க வேண்டியதான். அப்போ இந்த வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும். அதற்கு உதாரணங்கள் இருக்குது. நான் சொல்கிறது அப்படியா, இது என்னப்பா புரிஞ்சிக்க முடியல, அது உதாரணங்கள் இருக்குது. போய் பாருங்கள், ஆப்பிரிக்க பழங்குடியினர் பாருங்கள், அவங்களும் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி கேழ்வரகு, தானியம், அரிசி இந்த மாதிரியான உணவுகளை தான் சாப்பிட்றாங்க. களி கிண்டி அது மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வெறும் மாமிசத்தை மட்டும் அவங்க சாப்பிட்றது கிடையாது, இதையும் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிடும்போது தான் அவங்களுக்கு என்ன பண்ணுது, மொழியே அழிஞ்சு போச்சு. அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தாங்களாவது செயற்கை அறிவை புகுத்திருக்கலாம். அவர்களுக்கு செயற்கை அறிவுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், நாமளும் அதை தான் சாப்பிட்றோம், நமக்கும் தான் மூளை வேலை செய்யலை. அப்போ நம்ம செயற்கை அறிவை பள்ளிக்கூடத்தின் மூலமாக பூர்த்தி செய்கிறோம். ஆனால் அவர்களுக்கு செயற்கை அறிவை பூர்த்தி செய்வதற்கு பள்ளிக்கூடங்கள் இல்லை. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, செயற்கையான அறிவும் இல்லை, அவங்கள்ட்ட இயற்கை அறிவும் இல்லை. காரணம், அவர்கள் சாப்பிடுகிற தானியங்கள், உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி தானியங்களை சாப்பிட்றாங்க. அவங்க என்ன சாப்பிட்றாங்கன்னு தெரியல, கேழ்வரகு சாப்பிட்றாங்களா? அந்த நாட்டில் அவங்களுக்குன்னு ஒரு தானியங்கள் இருக்கும், கோதுமை மாதிரி அரிசி மாதிரி, அதை தான் அவங்க சாப்பிட்டு களி மாதிரி கிண்டி சாப்பிட்டுட்டு கிடக்குறாங்க. அது மூளையை வேலை செய்ய விடாது. செயற்கையான, அப்போ இயற்கையான அறிவு அவர்களுக்கு இல்லாமல் போச்சு. செயற்கையான அறிவை புகட்டுவதற்கு பள்ளிக்கூடமும் அங்கே இல்லை. அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா கடைசியில் பேசுவதே இல்லை, பேசவே முடியாமல் மொழியே அழிஞ்சு போச்சு.
அதனால் இனிமேல் வர காலங்களில் பேசுவது தான் ரொம்ப அடிப்படை. நம்ம பேசலை அப்படிங்கும்போதே ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு நின்று போயிடும். மணிக்கணக்காக இப்போ ஒருத்தர்கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறோம், 3 மணி நேரம் பேசுகிறான் ஒரு புருஷன் பொண்டாட்டிகிட்ட, பொண்டாட்டி இப்போ புருஷன்கிட்ட 3 மணி நேரம் பேசுகிறாங்க. காரணம் என்னது? மொழி. மொழி இருக்கிற போய் தான் பேச முடியுது. மொழியே இல்லைன்னா இந்த மாதிரி டக் டக் டிக் டிக்னா 3 மணி நேரம் இங்கே டக் டக் டிக் டிக்னு ஒருத்தர்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்க முடியுமா? டக் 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 டக்குன்னு 3 மணி நேரம் நீங்கள் பேசிகிட்டு இருக்க முடியுமா? முடியாது. சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வேணால் டக் டக் டிக் டிக்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒன்றுமே புரியாமல் என்னத்தை பேச முடியும்? அப்போ மொழிங்கிறது இருந்தால் தான் நீங்கள் உறவுகள் நெருக்கமாக ரொம்ப நேரம் இருக்க முடியும், சேர்ந்து இருக்க முடியும். நீங்கள் உங்கள் கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்? சேர்ந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் நேரம் செலவழிக்கிறீங்கன்னா அதுக்கு பேசுகிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. பேச தெரியணும், பாட தெரியணும், கதைகள் சொல்ல தெரியணும், கற்பனை வளம் இருக்க வேண்டும். அதற்கு அது கற்பனை வளம் என்பது மூளையின் செயல்பாடு. பேசுவது என்பது மூளையின் செயல்பாடு. மூளையை செயல்பட வைக்கிற உணவுகளை சாப்பிட வேண்டும். மூளையின் செயல்பாட்டை தடுக்கிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. மூளையின் செயல்பாட்டை தடுக்கிற உணவுகள் தான் அரிசி, கோதுமை உணவுகள், கேழ்வரகு இது போன்ற உணவுகள். இது மூளையின் செயல்பாட்டை தடுத்து விடும், உடம்போட செயல்பாட்டை தடுத்துடும். ரொம்ப ஆற்றல் தர்ற மாதிரி சொல்லிட்டு இது என்ன பண்ணும்? நம்மளை அழிக்கிற வேலையை செய்யும். அதனால் எதிர்காலத்தில் உறவுகளை தக்க வைக்கணும் அப்படின்னா பேசுவதை ரொம்ப நம்புவாங்க. பேச்சு திறன், எனக்கு ஏன் இன்றைக்கி பேச வரல, அப்போ நான் சாப்பிட்ட சாப்பாடு ஏதோ தப்பாக இருக்குது, நான் அரிசி உணவுகளை சாப்பிட்டுட்டேன், அதனால தான் எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. இந்த மாதிரியான அதுபோல் வந்து நீ ரொம்ப கொடூரமான வேலைகளை செஞ்சேன்னா அப்போது உனக்கு பேச்சு வராது. ஒரு மாட்டை கொல்லுற, ஒரு கொலைகாரராக மாறுற, அப்போது உனக்கு அந்த பேச்சு கற்பனை வளம்லாம் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உணவு முறையில் வந்து ரொம்ப கவனமாக இருந்தால் தான் நமக்கு கற்பனை வளம். எதிர்கால வாழ்க்கை உணவு முறையில் தான். உணவு முறையில் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் எதில் வருது? எதிர்கால மனிதர்களுக்கு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டிய கட்டாயம் இந்த பேசுவதற்கு தடையாக இருக்கிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. பேசுவதற்கு உணவு கட்டுப்பாடு தேவை. இப்போ நானே இவ்வளோ நேரம் பேசுகிறேன், நான் டெய்லி 10 வீடியோ போடுறேன் அப்படின்னா, நான் வந்து அரிசி உணவுகளெல்லாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து பேச்சே அந்த கற்பனை திறனே வராது, வார்த்தைகளே வராது, இந்த கற்பனை திறனே வராது. அரிசி உணவுகளை சாப்பிட்டேன்னா, கோதுமையை சாப்பிட்டேன்னா எனக்கு பேசவே தோணாது, பேசவே விருப்பப்பட மாட்டேன். சோம்பேறியாக உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சிருவேன், மொபைல் ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிருவேன். அதனால் பேசுவோம் என்கிற நம்பிக்கை இருக்குல்ல, எனக்கு வரும், கற்பனை வளம் இருக்குது, நான் பேச பேச வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு உணவு முறை எனக்கு இருக்குது. நான் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறேன். அது அந்த அரிசி உணவுகளை சாப்பிடுவதில்லை, என்னை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நான் சாப்பிடுவதில்லை. நீங்கள் அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுடைய பேச்சை பாதிக்கும். அப்படியே மீறி பேசுனீங்கன்னா உங்கள் பேச்சில் அடிமைத்தனம் தான் இருக்கும். நீங்கள் அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் பேசினாக்கா அதில் அடிமைத்தனம் தான் இருக்கும், அடிமைப்படுத்துகிற நோக்கம் தான் இருக்கும். அப்போ அது என்ன ஆகுனா உறவு முறைகளில் சண்டைகளை ஏற்படுத்தும். இன்றைக்கி அதான் நடக்குது. நாம் அடிமைப்படுத்துகிற உணவுகள், சோறு, பூரி, இதெல்லாம் நம்மளை அடிமைப்படுத்துது. பர்கர், பீஸா இதெல்லாம் நம்ம அடிமைப்படுத்துகிறது. அதை சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம பேச்சு எல்லாமே அடிமைத்தனம் இருக்குது. யாரையா அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் இருக்குது. இந்த உணவுக்கு நம்ம அடிமையாயிட்டோம் அப்படிங்கும்போது அந்த உணவுகளை நாம் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். அதற்கு மனைவி ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தினா 3 வேளையும் அவள் சமைச்சு போடுவா. அப்போ ஒரு பெண் எப்படி யோசிக்கிறான்னா, யாராவது ஒரு ஆணுக்கு நம்ம அடிமையாயிட்டா நம்ம 3 வேளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், அவனுக்கும் கொடுத்துக்கலாம், நம்ம அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. இந்த அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டால் அடிமைப்படுத்துகிற தகுந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. அது என்ன ஆகும்னா சுதந்திரத்தை இழக்க செய்யும், சண்டைகளை மூட்டிவிடும். நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் அடிமைப்படுத்துகிற மாதிரியே பேசுவீங்க. இந்த அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டால், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த மாதிரியான தானியங்களை சாப்பிட்டா அடிமைப்படுத்துகிற மாதிரியே பேசுவீங்க பிறரிடம். அதனால் வந்து அடிமைத்தனம் வந்து இனிமேல் எடுபடாது. சுதந்திரம் இனிமேல் யாரும் யாரையும் அடிமையாக வந்து உனக்கு நான் சமைச்சு போடுறேன், நான் உனக்கு சம்பாதிச்சு போடுறேன், நீங்கள் சொல்கிற வேலையை நான் செய்கிறேன், நீங்கள் போய் உட்காந்துக்கோங்க முதலாளி, நாங்கள் சம்பாதிச்சு போடுறோம், நாங்கள்லாம் தொழிலாளர்கள், இதெல்லாம் இனிமேல் எடுபடாது. இது வந்து ஏமாற்றுவதற்கான உள்நோக்கம் கொண்டது. இன்றைக்கி முதலாளிகள் தான் ஆடம்பரமாக வாழ்ந்துட்டுருக்கான், அதுபோல் ஆண்கள் தான் சௌகரியமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. பெண்கள் சுதந்திரத்தை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, 24 மணி நேரம் உழைச்சிட்டு இருக்காங்க வீட்டில். அதனால் இனிமேலாம் அது எடுபடாது, அது காலாவதி ஆகி போச்சு. இனிமேல் வந்து சுதந்திரமான உறவுமுறை, விருப்பப்பட்டவர்களோடு வாழ வேண்டும். சோத்துக்காக பிடிக்காதவனோட வாழ்கிறது, பிடிக்காதவங்களோடு வாழ்கிறது அப்படியெல்லாம் வேண்டாம்ப்பா, இது ஒரு கொடுமை, வேண்டாமே வேண்டாம், பிடிச்சவங்களோட வாழலாம். அப்படிங்கும்போது பிடிச்சவங்கள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நீ நல்லா பேசணும், கற்பனை திறன் இருக்கணும். பிடிச்சவங்கள தக்க வைக்கணும்னா புத்தகத்தில் படித்த விஷயத்த பேசுகிறதெல்லாம் இங்கே யாருக்குமே பிடிக்கிறதில்ல. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவிட்டே நீங்கள் புத்தகத்தில் படித்த விஷயத்த பேசுங்க, அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காது பெருசாக. நான் புத்தகத்தில் மனைவி வந்து ஒரு கணவன்கிட்ட இந்த புத்தகத்தில் அது சொன்னாங்க, இந்த புத்தகத்தில் இவர் இப்படி சொன்னார், அந்த அறிஞர் இப்படி சொன்னார், மேற்கோள் காட்டிக்க பேசி பாருங்க, அது பிடிக்காது. இயற்கையாக பேசணும். ஒரு உறவுன்னு வரும்போது, நண்பர்கள்னு வரும்போது, நண்பர்கிட்டே கூட இங்கே புத்தகத்தில் படித்த விஷயத்த பேசி பாருங்கள், பிடிக்காது அவங்களுக்கு. சொந்தமாக பேசு, புத்தகத்தில் உள்ள விஷயத்தெல்லாம் அது வேலையில் வச்சுக்கோ, உன் வேலை செய்கிற இடத்துல வச்சுக்கோ. இது வந்து தனிப்பட்ட முறையில் அன்பு சார்ந்த ஒரு உறவு முறை. இங்கே வந்து நீ புத்தகத்தை படித்த விஷயத்த நீ பெரிய புத்திசாலின்னு சொல்லிட்டு ஏன்டா ஒப்பிக்காத, சுயமாக பேசு, சொந்தமாக பேசு. இதுதான் வந்து அதுக்கு தான் அங்கே ரொம்ப வேல்யூ. அன்பு பாசம்னு வரும்போது சொந்தமாக பேசணும், புத்தக அறிவு அங்கே பயன்படாது. அதனால் இனிமேல் வருகிற தலைமுறையினர் பேசுவதற்கு தடையாக இருக்கிற உணவுகளை சாப்பிட மாட்டார்கள். இனிமேல் வர தலைமுறையினர் வந்து உறவுகள் வந்து நல்லா பேசுனா நல்லா பழகுறாரு, நல்லா பேசுகிறாரு, அப்போ தான் வந்து இருப்பாங்க, கூட இருப்பாங்க. இல்லைன்னா பிரிஞ்சிருவாங்க. அவன் பேசவே மாட்டான், அவன் அவ பேசவே தெரியாது அவளுக்கு, ஒரு என்ன பேசணுன்னா வாயை பார்த்துட்டு கிடப்பா. அதனால் அப்படி தான் இனிமேல் வர தலைமுறை. அதனால் என்னன்னா இனிமேல் வர தலைமுறையினர் வந்து நல்லா பேசணும், அன்பாக பேசணும், நல்லா சிரிக்க பேசணும், நல்லா வந்து அப்படிப்பட்ட உறவுகள் தான் இனிமேல் வரவேற்பை பெறும். அப்போ பேசுவது தான் இனிமேல் போட்டி போட்டு பேசணும். பேசுவதற்கு தடையாக இருப்பவைகள் எதுன்னு கண்டுபிடிப்பாங்க. இந்த உணவு தான், அந்த உணவை சாப்பிட்டா நமக்கு பேச்சு வர மாட்டேங்குது, நேற்று நல்லா பேசினேன் இன்றைக்கே நல்லா பேச முடியல, அப்போ இப்போ சாப்பிட்டா சோறு, பூரி, பொங்கல், தோசை இந்த மாதிரியான உணவுகள் எனக்கு பேச்சை வர வைக்க, கேழ்வரகு கூழ் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா பேசுகிற திறனை பாதிக்கிறது.
அதனால் ஒரு உணவையே எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதற்காக எதை பார்ப்பாங்க தெரியுமா? அன்பாக பேசுகிறோமா, இல்லை என்னால் இன்றைக்கி ஏன் பேச முடியல, பேசுவதைத்தான் ஒரு அளவுகளாக கருதுவார்கள். இனிமேல் வர பேசி பார்ப்பாங்க. எனக்கு பேச்சு நல்லா வருதுன்னா நான் சாப்பிட்ட உணவு சரி, பேச்சே வரல, எனக்கு சிரமப்பட்டு பேசுகிறேன், வரவே மாட்டேங்குது, பேசவே பிடிக்கல எனக்கு அப்படின்னா அப்போ அதற்கு காரணம் என்ன உணவு சாப்பிட்டு, என்ன சாப்பாடு சாப்பிட்டேன், நான் சோறு சாப்பிட்டேன், பூரி பொங்கல் தோசைன்னு சாப்பிட்டு தான் காரணம். அதனால தான் நான் என் காதலிக்கிட்ட நான் பேச முடியல, அவள் எனக்கு என்ன அவளுக்கு பிடிக்கவே இல்லை, அதனால தான் என்னை விட்டுட்டு வேற ஒருத்தன் கூட போயிட்டா அப்படிங்கிற நிலமை வந்துடக்கூடாதுன்றக்காக உறவுகளை பாதுகாப்பதற்காக உணவுகளில் கட்டுப்பாடாக இருப்பார்கள் இனி வரும் தலைமுறையினர். அதனால் உணவில் கட்டுப்பாடாக இருப்பாங்க, உறவுகள் அதனால் நல்லா இருக்கும், அதனால் மக்கள் உற்சாகமாக இருப்பாங்க, சுதந்திரமாக இருப்பாங்க, காதலுக்கு தடையே இருக்க முடியாது, நட்புக்கு உறவுகளுக்கு தடையே இருக்காது. இனிமேல் உறவுகள் தான் மதிப்பை பெறும். உறவு சார்ந்த ஒரு அணுகுமுறை, உறவை நோக்கி போகிறது, பணத்தை நோக்கி போகிற இந்த உலகம் 2040ஓடு முடிஞ்சுது. இனிமேல் வந்து உறவை நோக்கி போவாங்க. அதற்கு ஊக்கம் தருகிற உணவுகளை சாப்பிடுவார், பேசுவதற்கு ஊக்கம் தருகிற உணவுகளை சாப்பிடுவார்கள். பேசுவதற்கு தடையாக இருக்கிற உணவு மிகப்பெரிய வலிமையை தந்தாலும், சோறு பூரி பொங்கல் தோசைலாம் மிகப்பெரிய வலிமை கொடுக்கும், ஆனால் பேச்சு வர மாட்டேங்குதப்பா, அப்போ அது தேவையில்லை, அப்போ அந்த உணவை நம்ம சாப்பிடக்கூடாது. ஒரு அளவான வலிமை, நல்லா பேசுகிறேன், பேசுவதற்கு தேவையான வலிமை வந்தாலே போதும். பேசுவதற்கு தேவையான பேசுவதற்கு அதை விட அதிகமான வலிமை வரும்போது நீ பேச மாட்ட, வேறு எதையாவது செய்யலாம், அழிக்கலாம். என்கிட்ட பயங்கர வலிமை இருக்குது, இப்போ தான் சோறு சாப்பிட்டேன், பயங்கர வலிமை இருக்குது, இதை வச்சு நான் பேசணுமா, இதெல்லாம் அதையும் தாண்டிய வலிமை இது, பேசுவதையும் தாண்டிய வலிமை இது, இந்த வலிமையை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், அந்த உலகத்தை அழிச்சு காட்டுட்டா, அதுதான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. பேசுவதற்குன்னு ஒரு வலிமை இருக்குல்ல, அந்த வலிமை போதும். இந்த பேசுவதையும் தாண்டிய வலிமை தேவையில்லை, அதையும் தாண்டிய வலிமை நமக்கு தேவையில்லை. அப்போ அதையும் தாண்டிய வலிமை அப்போ வரும்போது நம்ம என்ன பண்ண மாட்டோம், பேச மாட்டோம். அது அந்த வலிமை எதற்கு பொருத்தமாக இருக்கும், அழிக்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்கப்பூர்வமாக பேசுவதற்கு தேவையான வலிமை மட்டும் போதுமானது. இந்த அழிப்பதற்கு தேவையான வலிமை இருக்குல்ல, இன்றைக்கி எல்லாம் பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்னா பேசுகிறாங்களே, எல்லாருமே பேசுகிறாங்களே அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. இவங்க எல்லாருமே அழிப்பதை சார்ந்து பேசுகிறார்கள். அழிப்பது, இன்றைக்கி ஒரு விளையாட்டு வீரர் பேசுகிறார்ப்பா, தடை இல்லாமல் பேசுகிறாரு அப்படின்னா அவர் எந்த வகையில் அழிக்கிறார் அப்படின்னா, அவர் விளையாட்டு வீரர், அவரை நீங்கள் டிவியில் பார்க்குறீங்க, வேடிக்கை பார்க்குறீங்க, நீங்கள் விளையாடுறது இப்போ நின்று போச்சே. நீங்கள் கிரிக்கெட்டை டிவியில் பார்க்குறீங்க, ஃபுட்பாலை பார்க்குறீங்க, எல்லாம் பார்க்குறதுனால தான் நீங்கள் மக்கள் விளையாடுறதில்ல, மக்களுடைய விளையாட்டை அழிச்சிட்டாங்க. அப்போ அவர் பேசுகிறாருன்னா அந்த உள்நோக்கம் அவர்கிட்ட இருக்குது, மக்களுடைய விளையாட்டை அழிக்கும் விதமாக தான் அவர் பேசிகிட்டு இருக்கார். காரணம் அவர் சாப்பிட்ற இந்த தானிய உணவு. இன்றைக்கி அரசியல்வாதிகள் பேசுகிறாங்க, இவங்கெல்லாம் என்ன பேச்சே வரலையா அப்படின்னா, இன்றைக்கி வந்து அவங்க அழிவுபூர்வமாக பேசுகிறாங்க. அவங்க பேச்சில் அழிக்கணுங்கிற எண்ணம் இருக்குது, எல்லாரையும் அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் இருக்குது. ஒரு விளையாட்டு வீரருக்கு தன்னை நோக்கி நிறைய பேரை அடிமையாக்கணும், அவங்களெல்லாம் விளையாட விடாமல் தன்னை வேடிக்கை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. அதுபோல் நடிகருக்கு அவர் பேசுகிறாரே நிறையா அப்படின்னா அவருக்கு என்ன நோக்கம் இருக்குது, எல்லாரையும் நமக்கு சாதகமாக அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது அவருக்கு.
அடிமையாக மாற்றணும். அவங்களையெல்லாம் ஆட விடக்கூடாது, பாட விடக்கூடாது. அவங்களெல்லாம் ஆடிட்டாங்கன்னா பாடிட்டாங்கன்னா நடிகராகிய நம்மளெல்லாம் அவங்க வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. அதனால் எப்போவுமே அவங்க ஒரு சோம்பேறியாக இருக்கணும். அவங்களுக்கு முன்னாடி நம்ம ஆடி காட்டி பாடி காட்டி நடித்து காட்டி நம்ம நல்லா பணத்தை சம்பாதிச்சு ஆடம்பரமாக வாழணும். அவன் எப்போவுமே வேடிக்கை பார்த்துட்டு சோம்பேறியாக இருக்கணும் அப்படிங்கிற. அதனால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கும், அவர் மட்டும் மகிழ்ச்சியாக இருப்பார். நம்ம மகிழ்ச்சியை அளிக்கிற நோக்கத்தோடு தான் அவர் பேசுகிறார். அது மாதிரி ஒரு மருத்துவரும் பேசுகிறாரு அப்படின்னா அவர் வந்து இந்த மக்களுக்கு வந்து நான் இருக்கேன், உங்கள் உடம்பை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, உங்களுக்கு நோய் வந்தால் என்கிட்ட வாங்க, உங்கள் தலைவலி வந்தாலும் என்கிட்ட வாங்க, நான் மருந்து தரேன், நீங்கள் உங்கள் உடம்பை பற்றி சிந்திக்காதீங்க, சுயமாக சிந்திச்சிடாதீங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த சுய சிந்தனையை அழிக்கிற வேலையை தான் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற பேச்சு எல்லாமே எல்லாம் அழிக்கிற நோக்கத்தோடு பேசிகிட்டு இருக்காங்க. நுட்பமான வகையில் பிறரை அழிக்க வேண்டும். அதனால் இன்றைக்கி இருக்கிற பேச்சுக்கு காரணம் அழிவுபூர்வமாக நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். காரணம் என்னது? இந்த உணவு தான். நம்மை அழிக்கிற உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம். அதனால் நாம் அழியும் போகும்போது, அழிவை நோக்கி போகும்போது நம்ம அழிவை பற்றி தான் பேச முடியும். அதனால் நம்ம ஆக்கப்பூர்வமாக பேசணும் அப்படின்னா நம்ம பேச்சில் அழிவு நோக்கம் இருக்கக்கூடாது, அந்த உள்நோக்கம் இருக்கவே கூடாது. அப்படின்னா நாம் வந்து ஆக்கப்பூர்வமாக பேசணும். அதற்குன்னு உணவு கட்டு. அப்போ தான் என்ன பண்ணணும்? அரிசியை சாப்பிடக்கூடாது, கோதுமையை சாப்பிடக்கூடாது, கேழ்வரகு சாப்பிடக்கூடாது. எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுங்கிறது பேசி பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் பேச்சில் அழிக்கிற நோக்கம் இல்லாமல் பேசணும், அதை பேசி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து இந்த புத்தகம் மாதிரிலாம் என்னது, பள்ளிக்கூடம், புத்தகம், இதெல்லாம் என்னது, ஆசிரியர்கள், இதிலிருந்து அழிவு நோக்கி இந்த உலகத்தை அழைத்து செல்கிற ஒரு பயணம் தான் இது. பள்ளிக்கூடத்தில் போய் நீ என்ன பண்ணுற, எப்படி பாதுகாப்பாக அழிவை நோக்கி போவது, எப்படி அழிவு சார்ந்த வேலைகளில் ஈடுபடுவது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குற இடம் தான், கற்றுக் கொடுக்குற ஒரு கூடாரம் தான் இந்த பள்ளிக்கூடம், கல்லூரி. கற்றுக் கொடுக்குற ஆசான்கள் தான் இந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள். நீங்கள் அணு உலை எல்லாமே பாரு, ஆயுதங்கள் எல்லாமே பள்ளிக்கூடத்துலேருந்து தானே வர்றாங்க. எல்லா பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து, ஒரு வெள்ளைச்சீனி எப்படி உற்பத்தி பண்ணுறது, இதெல்லாம் எப்படி பள்ளிக்கூடத்தில் தானே கற்றுக் கொடுக்குறாங்க.